13ஆம் ஆண்டு தொடக்கம் அப்பேற்பட்ட தன்னம்பிக்கை மிக்க உணர்வுகளாய் சரித்திரவான்களாய் புரட்சி சாதனையாளர்களின் முகமாக இப்போது
வணக்கம் உறவுகளே, இன்று october 15 தேதி உலக வெள்ளை பிரம்பு தினம். இலங்கையின் வடமாகாணம் kilinochchi இல் கரடிபோக்கு சந்தியிலிருந்து பசுமை பூங்கா வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் வரை பார்வையற்றோர் நடைப்பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார்கள். போர்க்காலத்திலும் பிற காரணங்களினாலும் பார்வையை இழந்த பலரும் இதில் கலந்து கொள்ள உள்ளார்கள். இது தொடர்பான காணொலியை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கரடிப்போக்கு சந்தியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த விழிப்புணர்வற்றோரின் இந்த ஊர்வலத்தில் பங்கு கொள்றதுக்காக ஒரு ஊர்தியும் வந்திருக்குது. அந்த ஊர்தியில் என்ன எழுதப்பட்டிருக்குதுன்னு சொன்னால், விழியின் இழப்பு வாழ்வின் இழப்பல்ல என்ற ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்குது. அதுக்கும் மேலே ஒரு சின்னம் ஒன்று வைக்கப்பட்டிருக்குது. இரண்டு கைகளை ஏந்தியவாறு அதில் வெள்ளை பிரம்பு வைக்கப்பட்டிருக்குது.
வாழும் விழியிழந்த உறவுகள் விதிவிட்டு விட்டது, இனி என்ன செய்வதென்று வீட்டுக்கு கடந்த வேளைதான் வெண்பிரம்பின் ஊடாக ரோட்டுக்கு கொண்டு வந்து அவர்களை சட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் ஆளவும் சாதனை பட்டியலில் சரித்திரவான்களாய் பூமி பந்தை புரட்டி.
அடுத்ததா முக்கியமான சில தகவல்கள் அந்த ஊர்தியின் பக்கத்தில் எழுதப்பட்டிருக்குது. வெள்ளை பிரம்பொன்றை இரண்டாக மடித்து வீதிக்கு குறுக்காக பார்வையற்ற ஒருவர் வீதியை கடக்க எத்தனிக்கிறார் என்று அர்த்தம். வெள்ளை பிரம்பொன்றை நான்காக மடித்து வீதிக்கு குறுக்காக நீட்டினால் பார்வையற்ற ஒருவர் வீதியில் பயணிக்கும் ஊர்தி ஒன்றில் செல்ல எத்தனிக்கிறார் என்று அர்த்தம். கரடி போக்கு சந்தியில ஒன்று கூடிய எல்லாரும் இப்போது வைஸ்டோன் இருக்கும், அதாவது உருத்திரபுரம் பக்கம் போகிற அந்த சந்திக்கு எல்லாரும் அழைத்து செல்லப்படுகின்றார்கள். வீதிக்கு குறுக்காக இவர்கள் பயணிக்கும் போது இருபுறமும் வந்த வாகனங்கள் அந்த இடத்துல நிறுத்தப்பட்டு இவர்களுக்கு இடம் விடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் கரடிப்போக்கு சந்தியில் வைஸ்டோனுக்கு முன்னுக்கு ஒரு போர்டு போட்டிருக்கிறாங்க. உலக வெள்ளை பிரம்பு தினம் வன்னி விழிப்புணர்வற்றோர் சங்கம் என்ற போர்டு ஒன்று போடப்பட்டிருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுது ஒரு ஊர்வலம் போகிறதுக்காக தயாராகி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். பச்சை நிற ஆடை அணிந்த சிலர் இவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். வெள்ளை பிரம்புல முக்கியமான சில விஷயங்கள் எழுதியிருக்காங்க. கீழ்ப்புறத்தில் உயர்வு, அதுக்கு கொஞ்சம் மேலே அந்த சிவப்பு நிறத்தில் உறுதி, அதுக்கு மேலே உழைப்பு, ஊக்கம் என்ற அவர்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் சில வாசகம் எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
மெல்ல மெல்ல
இப்போ ஊர்வலம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.
பசுமை பூங்காவை நோக்கி நகர இருக்கின்றது. ஆம், வன்னி விழிப்புணர்வு சங்கம் இப்போது விழியின் இழப்பொன்றும் வாழ்வின் இழப்பில்லை என்ற வீரிய வசனத்தை தாங்கி 2013ஆம் ஆண்டு தொடக்கம் வெண்பிரம்புக்கான சட்ட நடவடிக்கைகளை சட்டங்கள் ஆக்க வேண்டும், தீர்மானங்களுக்கும் கிடப்பில் கிடக்கும் தீர்மானங்கள் கொடுக்கப்பட்டு அவை உரிமையாக வழங்கப்பட வேண்டும் என்கின்ற நிச்சயத்தோடு வன்னி பெற்றவரை இத்தொடர் ஊர்வலம் நடைபெற இருக்கின்றது. ஆம், சின்ன கரடிகள் நடக்கும் நன்மைகள் கரைக்கு நவீன நாங்கள் விழியின் வெள்ளப்பிரம்பின் உதவியோடு இந்த மாபெரும் ஊர்வலம் மெல்ல மெல்ல நகர்ந்த வண்ணம் இருக்கிறது. ஆம், விழியிழந்து போனவர்கள் ஒன்றும் வலுவிழந்து போனவர்கள் அல்ல. வழிகாட்டியாய் ஒளியூட்டி நின்றால் அவர்களாலும் இந்த பூமி பந்தை புரட்டி போட முடியும் என பல புரட்சி சாதனையாளர்களின் சாதனைகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் வன்னி விழிப்புணர்ச்சியினுடைய சங்கத்தினுடைய நமது அன்புறவுகளும் சோர்வடைந்தவர்கள் அல்ல, வாழ்வை கண்டு பயந்து போனவர்கள் அல்ல. புறக்கண்ணை இழந்தாலும் அகக்கண்ணால் அகிலத்தை ஆள முடியும், வாழ முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு புறக்கண்ணை இழந்தாலும் அகக்கண்ணை ஊடாக இந்த உலகத்தை வாழ முடிவது மட்டுமல்ல ஆள முடியும் என்ற அசைக்காத தன்னம்பிக்கையோடு அணையாத நண்பனாய், இனிய தோழனாய், வெள்ளை புறம்பு கூறிவிடாத ஒரு நல்ல வேலைக்காரனாய், உற்ற தோழனாய்
பெண் போலீசான உரிமைகளை சட்டமாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. இன்றும் கூட
சிதறி கிடந்தவர்களை எல்லாம் வீதிக்கு கொண்டு வந்து சட்டங்களாலவும் சட்டங்களாலவும் வைத்தது இந்த வெள்ளப்பிரம்பினூடாக உலகத்தில் அவர்கள் கால் வைத்த போதுதான். பட்டியலில் சரித்திரவான்களாய் நிரந்தரமாய் இடம்
வீதியின் இருபுறங்களிலும் இருந்து வருகின்ற ஊர்திகள் நிறுத்தப்பட்டு வீதியின் குறுக்காக நீட்டுவாராக இருந்தார். வீதியில் சென்று கொண்டிருக்கின்ற
போகாது அவர்களுக்கு வாழ்வில் ஒளியூட்டிய நன்னாள் இந்த வெண்பிரம்பு திருநாளை யாரும் எங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டாடுகின்ற அவர்கள் இடைகுலைந்து போவதில்லை.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காக்கா கடை சந்திக்கிட்ட இப்போ வந்துட்டது ஊர்வலம்.
உலகை பார்த்த நண்பன் என்று உலகை பார்த்தது. ஆரம்ப காலங்களில் எங்கள் விதி முடிந்து விட்டது, பரப்பால் கொற்றலுக்குள் நாங்கள் முடங்கப் போகிறோம் என்று உறங்கிக் கிடந்தவர்களைத்தான் விழியிழப்பொன்றும் வாழ்வு நடப்பில்லை என்று கோஷமிட்டு வரவழைத்தோம். அடம்பன் கொடியும் திறந்தால் முடுக்கு அஞ்சாலே என்றுரைத்தோம். ஆனால் 272 பயனாளிகள் எங்களோடு ஒட்டிக்கொண்டார் அந்த பாதையில் நடைபோடுகின்ற தன்னம்பிக்கை உணர்வுதான் வன்னி விழிப்புணர்வு சங்கத்தை மட்டும் உயர வைத்ததல்ல, அவர்களையும் உயர வைத்து அவர்கள் சாதனைகளையும் உயர வைத்து இந்த பூமி தந்தும் புதிய வரலாறு எழுதியிருந்த தெரியும் திரண்டால் மிடுக்கு என்பதை அவர்களுக்கு எடுத்துச் சொன்னோம். எட்டிக் கொண்டார்கள். 272க்கும் அதிகமானவர்கள் வடக்கு கிழக்கு பூங்காத.
இப்போ நாங்கள் kilinochchi பஸ் ஸ்டாண்டுக்கு நின்று கொண்டிருக்கிறோம். ஊர்வலம் வந்துட்டது. ஸோ இந்த இடம் எப்பயுமே சன நெரிசல் மற்றும் வாகன நெரிசலாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஓகே, இந்த இடத்துல எப்படி ஒரு விழிப்புணர்வற்றோர் எப்படி ரோடை கிராஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இந்த இடத்துல செய்து காட்டுவாங்கன்னு. ஓகே, தொடர்ந்து இருந்து பார்க்கலாம்.
அப்பேற்பட்ட தன்னம்பிக்கை மிக்க உணர்வுகளாய், தன்னம்பிக்கை மிக்க உறவுகளாய் மண்ணில் நடைபோடுகின்ற வன்னி விழிப்புணர்வு சங்கத்தின் உறவுகள் இவ்வீதி வழியாக வீதி போட்டு வெண்பிரம்பு நாள் ஊர்வலத்தில் வருகை தந்த உலகம் பாருங்கள். 12 வயதிலே கண்ணிரண்டை இழந்தாலும் தன்னம்பிக்கை இழக்காது நடைபோட்ட வீரர்கள் இவர்கள்தான் இப்போது வன்னி விழிப்புணர்வு சங்கத்தின் வீரர்களை போட்டுகின்ற வெற்றி களிப்போடு வருகின்றார்கள். வெற்றிக்கை ஆம் tamil news போன்ற பல்தரவு இருக்கிறார்கள். நம்பிக்கை ஒளியோடு நட்சத்திரத்தை எட்டி தொடுவதற்காய் காத்திருக்கிறார்கள். நீங்கள் செவ்வாய் கிரகத்திலே கால் வைத்தால் நாங்கள் சந்திர மண்டலத்தில் இப்படி இன்றைக்கு நாங்கள் கரப்பாற்றத்தில் தள்ளப்பட்டோமோ அன்றைக்கு எங்கள் என்பதை ஒட்டிக்கொண்டார்கள். வடக்கு கிழக்கு பிரதிநிதித்துவத்தை கொண்டு விவேகானந்த நகரில் இவர்கள் வாழ்வை ஒளியூட்ட வேண்டும் என்பதற்காய்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முருகானந்தா ஸ்கூலுக்கு முன்னுக்கு நின்று கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவொளி கல்வி நிலையம் இருக்குது. அறிவொளி கல்வி நிலைய மாணவர்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க எல்லாரும். ஓகே, இன்றைக்கு நாங்கள் என்னத்துக்காக ரோடுக்கு வந்திருக்கிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வந்து வெண்பிரம்பு தினம். பார்வையற்றோர் தேசத்தில் அதிக அளவில் இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் வந்து ஒரு ரோடை கிராஸ் பண்ணும்போது அவர்களுக்கு என்ன சில சைகைகள் இருக்குது, அதை இந்த மாணவர்கள் தான் இன்றைக்கி உங்களுக்கு செய்து காட்ட போகிறாங்க. ஓகே, தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கல்வி நிலைய மாணவர் ஒருவர் பார்வையற்றோராக நடித்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. இதில்
போல கண் பார்வையற்ற ஒரு ஆள் ஒரு ரோட் சைட்ல வந்து நின்று தன் வெண்பிரம்ப ரெண்டாம் அடிச்சு நீட்டி கொண்டிருந்தாருண்டா அவர் அந்த ரோட்டை கிராஸ் பண்ண முயற்சிக்கிறாருன்னு அர்த்தம்.
இதே போல பார்வையற்ற ஒரு ஆள் தன்னிட்ட இருக்க வெண்பிரம்ப நாலா மடிச்சு நீட்டுவாரா இருந்தா அவர் ரோட்ல வர வாகனத்துல ஏற முயற்சிக்கிறார் என்று அர்த்தம்.
அங்க ஓகே.
நான் இங்கால கண்டவாள பக்கம் போகிறேன்.
ம்
ஓ பார்.
சைடா சைடா சைட்ல. ஓகே, இன்றைக்கு அறிவொளி கல்வி நிலையம், அதாவது முரசு மோட்டையில் இருக்க அறிவொளி கல்வி நிலைய மாணவர்களால வெள்ளை பிரம்பு தினத்தை ஒட்டி ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சிறிய நாடகம் தான் நடித்து காட்டியிருந்தாங்க. ஸோ நிச்சயமாக நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு வெள்ளை பிரம்பை நேராக அப்படி நீட்டி, அதாவது இரண்டு நான்காக ரெண்டாக மடிச்சு இரண்டாக மடித்து நீட்டினால் ரோடை க்ராஸ் பண்ணுறாரு என்ற அர்த்தமா, நான்காக மடிச்சு அப்படி நீட்டினால் வழியில பாதையில் வர்ற ஒரு வாகனத்தில் ஏற முயற்சிக்கிறார் என்ற அர்த்தமா. இதைத்தான் நாங்கள் விழிப்புணர்வாக எடுத்திருந்தோம். நிச்சயமாக இது பிடிச்சிருக்கும்னு நினைச்சேன். வீடியோ பிடிச்சதால
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.